அன்னைக்கு இப்ப யாரோ சொல்றீங்களா, அந்த நடிகர் என்கிட்ட தொடர்புக்கு வந்தாரு, உனக்கு யாராச்சும் ரசிகர் மன்றங்கள் ஐயோ நீ கதாநாயகன் பேசுறேன்னு ஆசையா பேசலாம், உன்ன மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் பேச தயாராக இல்லை என்று மறுதளித்தவன் வேல்முருகன் என்பது வரலாறு. அப்புறம் போனா போதுன்னு அவர் அப்பா வந்து என்னை சந்திச்சு, நாங்க ரசிகர் மன்றம் வைக்கல, நற்பணி மன்றம் தான் வைக்கிறோம், கொஞ்சம் வேல்முருகன் கொஞ்சம் பார்த்துங்க எம்எல்ஏன்னு சொல்லி டி பிளாக்ல அஞ்சாவது மாடியில ஃபைவ் டில உங்க அப்பா வந்து என்னை பார்த்து பேசின வரலாறு இருக்கு. போய் சந்திரசேகரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதுல உங்களுக்கு என் மேல வன்மம். அடுத்த வன்மம் என் வீட்டுக்கா செஞ்சேன், இங்க இருக்கிற தமிழ் தேசிய போராளிகளுக்கு தெரியும். லைக்கா நிறுவனம் கத்தின்னு ஒரு படத்தை தயாரிச்சான். லைக்கா நிறுவனம் ராஜபக்சருடைய மகன் பங்குதாரராக இருக்கிறான். ஆக லைக்கா புரொடக்ஷன், லைக்கா தயாரிப்பு என்று இந்த படத்தை வேல்முருகனாகிய நானும் அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், தியாகு, மணியரசன், எல்லா அமைப்புகளும் நூத்தி ஐம்பது அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து, இஸ்லாமிய, தமிழ் தேசிய, பெரியாரிய, திராவிட அத்தனை அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து எம் ஈழத்தில் எம் இனத்தை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் அதிபர் ராஜபக்சேவின் மகன்களை கொண்டு இந்த படத்தை தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். தயாரிப்பு நிறுவனத்தை மாற்று, அதை தூக்கு, இல்லை என்றால் இங்கு படம் ஓடாது என்று அறிவித்து தடுத்து நிறுத்தினேன். அன்னைக்கும் உங்க ரசிகர் குஞ்சுங்க உங்களை காப்பாத்துவாங்கன்னு சத்தியம் திரையரங்கில படத்தை வெளியிட்டீங்க. மானமுள்ள தமிழர் கூட்டம் சத்திய திரையரங்கத்துல மாங்காய் வீசினான். மாங்கான்னா இங்க இருக்கிற முன்வரிசை தலைவருக்கு தெரியும். வழக்கை சந்திச்சோம், அஞ்சு பேர் குண்டாசு போனோம். அப்புறமே நீ படத்தை நிறுத்தின. அப்புறம் லண்டன்ல இருந்து சுபாஸ்கரன் பறந்து வந்தான். பறந்து வந்து என்கிட்ட அவருடைய தயாரிப்பாளர் ஒரு லெட்டர் இப்பயும் என் வாட்ஸ்அப்ல இருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கண்ணதாசன் கூட போன வாரம் பேஸ்புக்கில் ஷேர் பண்ணாரு. எங்க தலைமை செயலாளர் தம்பி குமரவேல் ஐடிவிங்களா இருக்கா? பாத்தீங்கல்ல? பாத்தீங்க. எங்க அண்ணன் திருமாவளவன், வைகோ, திருமுருகன் காந்தி, தியாகு, எல்லா தலைவர்களும் நாங்க உட்கார்ந்து அந்த கூட்டமைப்பை உருவாக்கி ஈழத்தில் நடந்த என் இனப்படுகொலைக்காரன் இந்த நாட்டிலே பட தயாரிக்க அனுமதிக்க மாட்டோம்னு சொன்ன இந்த வரலாறுலாம் உனக்கு தெரியுமா? அதுல உனக்கு உன் மீது உன் படத்தை தடுத்துட்டேன்னு வன்மம். அப்புறம் என்ன ஆச்சு? ரசிகர்கள்லாம் சொன்னாங்க, வேல்முருகன் தடுத்துருவாரா, பாத்துருவாரா, புடிங்கிருவாங்க. ரெண்டு மாங்காய் தான் வீசினா நம்மாளு. கூட்டமைப்பில் இருக்கிறோம். இந்தாண்ட டிசி ஆபீஸ், அந்தாண்ட கமிஷன் ஆபீஸ், இந்தாண்ட கோபாலபுரம் கலைஞர் வீடு, அந்தாண்ட அம்மையார் ஜெயலலிதா வீடு. உயர் ரக பாதுகாப்பு, உயர் ரக பாதுகாப்பு. சத்தியம் திரையரங்கு. டேய், உங்க உயர் ரக பாதுகாப்பு அத்தனை அடுக்குகளையும் உடைத்து சென்று ஜனநாயக ரீதியாக எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து பத்திரிகையாளர் மாநாட்டிலே சொன்னோம். நீங்க கேட்கல, நீங்க அடங்கல. அப்புறம் உங்களை எப்படி அடக்கணும்னு நாங்க அடக்கணும். இது வரலாறு.